ஒரு பெரிய சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோ நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஆஃபீஸுக்கு எனக்கு ரொம்ப என்ன என்னுடைய ஆத்மார்த்தமான நளினிமா வந்து கிஃப்ட் பண்ணது அந்த படம். ஸோ அந்த படத்துக்கு பின்னாடியும் ஒரு மிராக்கல் இருக்குது. அது சமயம் வரும்போது நளினிமாவை நான் சொல்ல சொல்கிறேன். ஏன்னா அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய மிராக்கல் இருக்குது, அது அவங்க சொல்லுவாங்க. அதனால் இன்னைக்கு பஞ்சமி வாராகிக்கு ரொம்ப ஒரு உகந்த நாள். அதனால் நான் காத்தாலேயே மயிலை வாராகி இதுக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே குருஜி மாமா அங்கே எனக்கு அந்த ஹோமத்தை எல்லாம் முடிச்சுண்டு இங்கே நம்ம ஆஃபீஸில் ஹோமத்தை முடிச்சுண்டு நான் அதாவது நம்ம மட்டும் வளரணும் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த ஆஃபீஸ்க்கு என்னை தேடி வரவங்க எல்லாருக்குமே அவங்க ஆசைகள் நிறைவேறணும், அவங்க படுற கஷ்டங்கள் தீரணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இது மஞ்சள்லேயே பிடிச்ச விநாயகர், இவருக்கு தான் நாங்கள் இன்னைக்கு பூஜை பண்ணோம். ஸோ இதை வந்து அப்படியே நாங்கள் வச்சுருப்போம். அப்படி ஒரு சின்ன நம்ம பூஜை நமக்குள்ள நம்ம பண்ணிக்கிட்டா கூட தெய்வம் வந்து அதை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து ஒரு ப்ரூஃபு. ரொம்ப நல்ல மனிதர் வசந்த் வந்து உழைப்பால் உண உயர்ந்த ஒரு மனிதர் அப்படின்னு சொன்னா வசந்த் சாரை சொல்லலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நவராத்திரி வெள்ளிக்கிழமையில இங்க நம்ம ஆபீஸ்ல பண்ணக்கூடிய ஹோமத்துக்கு என்னை இன்வைட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னோட thanks சொல்லிக்கிறேன். நான் வந்தேன்னா நான் மட்டும் இல்ல, நம்மளுடைய ஆன்மீக பரிகார வியூவர்ஸ் எல்லாம் சேனல் மூலமா வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமா,
ரொம்ப சிறப்பா இந்த ஹோமம் வந்து ஆபீஸ்ல பண்ணீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஹோமம் பண்ணதன் சிறப்பு என்ன, எதற்காக இந்த ஹோமம் பண்ணதா மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
நான் வந்து இது இந்த இடம் இப்போ புதுசாக நம்ம சுப்பிரமணியம் ஸ்ட்ரீட் வந்திருக்கோம் இல்லையா, இது வந்து நம்மளுடைய சொந்த இடம். அதனால எவ்ரி மந்த்தே இங்கே வந்து நான் ஹோமம் பண்ணுறதா பிளான், ஏற்கனவே பிளான் தான். இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு வாடகை வீட்டில் நம்ம வாடகைக்கு இருந்ததுனால நான் எவ்ரி மந்த் என்னால் பண்ண முடியல. ஸோ பகவான் வந்து எனக்கு ஒரு என்னுடைய ஆசையை வந்து நிறைவேற்றுறது இப்போ தான் நான் நினைக்கிறேன். அண்ட் ஆஃப்டர் என் பதினஞ்சு வருஷ ஜேர்னியில் இப்போ தான் ஒரு சொந்த இடத்துக்கு வந்து நம்ம உட்காந்து நம்மளுடைய என்ன வேணுமோ அதை பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கே பிராப்தம் கிடச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம ஆஃபீஸ் ஷிஃப்ட் பண்ணி நம்ம ஒரு பூஜை பண்ணணும்னு நினச்சிருந்தேன். எனக்கு கரெக்டாக அந்த நவராத்திரி வந்தது. அதனால் எல்லா நாளுமே பண்ணணும் தான், பட் மணிகண்டனும் ஃப்ரீயாக இல்லை. அதனால இன்னைக்கு பஞ்சமி வாராகிக்கு ரொம்ப ஒரு உகந்த நாள். அதனால் நான் காத்தாலேயே மயிலை வாராகி இதுக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே குருஜி மாமா அங்கே எனக்கு அந்த ஹோமத்தை எல்லாம் முடிச்சுண்டு இங்கே நம்ம ஆஃபீஸில் ஹோமத்தை முடிச்சுண்டு அப்படியே நம்ம சுவாசினி பூஜை இன்னைக்கு பண்ணிடலாம் அப்படின்ட்டுன்னு. ஸோ எங்கே போனாலுமே என் கூட வர்றது வந்து ஆன்மீக பரிகாரம் தான். இன்னைக்கு சங்கல்பத்திலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆன்மீக பரிகாரத்தையும் நம்ம சேர்த்தே சங்கல்பம் பண்ணிட்டோம். ஸோ நான் எப்படி வளரணும்னு நினைக்கிறேன்னா அது மாதிரி ஸ்ரீவித்யாவும் வளரணும், பார்க்குற நேயர்களும் வளரணும்.
ஆமா, நிச்சயமா இந்த சங்கல்பம் பண்ணும்பொழுது ஒவ்வொருத்தர் பெயரும் சொன்னோம்.
எப்போவுமே நீ உங்களுக்குமே சொல்கிறேன், நீங்கள் எந்த ஒரு இடத்துக்கு போகிறீங்களோ அங்கே ஃபஸ்ட்டு ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ணேன், கணபதியும் மகாலட்சுமியும் சேர்த்து பண்ணிட்டேன். ஸோ நவராத்திரினாலே அம்பாள் தான். அதனால் ஒரு நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோ நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஆஃபீஸுக்கு எனக்கு ரொம்ப என்ன என்னுடைய ஆத்மார்த்தமான நல்லிமா வந்து கிஃப்ட் பண்ணது அந்த படம். ஸோ அந்த படத்துக்கு பின்னாடியும் ஒரு மிராக்கல் இருக்குது. அது சமயம் வரும்போது நல்லிமாவை நான் சொல்ல சொல்கிறேன், ஏன்னா நான் சொன்னால் அவ்வளோ சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ நல்லிமா எப்போ ஆன்மீக பரிகாரத்துக்கு பேட்டி குடிக்கிறாங்களோ அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய மிராக்கல் இருக்குது. அது அவங்க சொல்லுவாங்க. அவங்க தான் எனக்கு இந்த புது ஆஃபீஸ்க்கு நீ போகிற, அதனால் நீ ரொம்ப நல்லா இருக்கணும்டி, அங்கே வர்றவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சமயபுரம் மாரியம்மனை கொடுத்தாங்க. ஸோ அவளையும் நான் இன்றைக்கி தான் அதை ஆவாகனம் பண்ணி என் ஆஃபீஸில் நான் வச்சுருக்கேன். அண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மற்றதெல்லாம் பொம்மைகள் தான். அண்டு எனக்குன்னு ஸ்பெஷலாக சில ஹோமங்கள் வந்து நான் எப்பொழுதுமே பண்ணுறது உண்டு. மணிகண்டன் எனக்கு இருபது வருஷமாக பண்ணுறாரு. Two thousand twenty five years sorry two தௌசண்ட்லேருந்து பண்ணிட்டு இருக்கார். அதனால் அவருக்கு தெரியும் நான் என்ன மாதிரியான சங்கல்பம்லாம் நான் பண்ணிப்பேன்னு. எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் அதாவது நம்ம மட்டும் வளரணும் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த ஆஃபீஸ்க்கு என்னை தேடி வரவங்க எல்லாருக்குமே அவங்க ஆசைகள் நிறைவேறணும், அவங்க படுற கஷ்டங்கள் தீரணும். ஜோதிடம் அப்படிங்கிறது கிரகங்களை சார்ந்து இருந்தாலும் அந்த வர்ற இடத்துக்கு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கணும். அது மட்டும் இல்லை, தெய்வம் வாசம் பண்ணணும் ஒரு இடத்துல. நீங்கள் இங்கே வந்து உட்காரும் பொழுது உங்களுடைய மனசில் இருக்கிற குறைகள் எல்லாம் தீர்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கடவுள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காக தான் மெயினாக இதை வந்து பண்ணுறது.
ரொம்ப கிராண்டா நடந்தது மேம். சின்ன ஹோமகுண்டமா இருந்தாலும் அத்தனை ஹோம வஸ்துக்களுக்கும் அவங்க வந்து ஆகுதி கொடுத்ததா இருக்கட்டும், அந்த பூர்ணாகுதி பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சிறப்பா இருந்தது.
ஆமாம் ஆமாம், தெய்வீகம். ஆமாம் ஆமாம், என்ன
ஆமா, அதே மாதிரி விநாயகர் பிடிச்சது கூட ஜென்ரலா பிடிக்காம அவர் அழகா ரொம்ப உருவமாமே பண்ணியிருந்தார்.
ஆமாம், இதோ இதோ அழகான ஒரு விநாயகர். இதை வந்து பார்த்தீங்கன்னா இது மஞ்சள்லேயே பிடிச்ச விநாயகர். இவருக்கு தான் நாங்கள் இன்னைக்கு பூஜை பண்ணோம். ஸோ இதை வந்து அப்படியே நாங்கள் வச்சுருப்போம். இது காஞ்ச உடனே நாங்கள் தண்ணியில் கரைச்சி இங்கே இருக்கிற செடியில் விட்டுருவோம். ஸோ பிள்ளையார் எங்கள் கூடவே தான் இருப்பார், எங்கேயும் போக மாட்டார்.
இது ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம எப்படி களிமண்ணால் ஆன விநாயகர் பண்ணுவோம்.
ஆமாம், இன்னை இன்னைக்கு வந்து நான் ஆக்சுவலாக யாரையுமே கூப்பிடல, ஒன்றா கூப்பிட்டுருந்தேன் ஸ்ரீவித்யா.
ஆமா மேம்.
அப்போ நான் வந்து இந்த லக்ஷ்மி பூஜைக்கு நம்ம இன்னைக்கு மத்தியானம் பண்ணுறோம்ல, அதுக்காக தான் நம்ம வசந்த் வசந்த் அண்ட் கோ சார், வசந்த் சாரோட பொண்ணு தங்கமலருக்கு நான் ஃபோன் பண்ணேன், வான்னு சொல்லி இன்வைட் அவளுக்கு அனுப்பிச்சி விட்டேன்.
ம். வசந்தன்.
அப்பா அவள் எனக்கு ஃபோன் பண்ணா, ஐயோ நான் நைட்டு ஃபாரின் போகிறேன், லண்டன் கிளம்புறேன்க்கா, நான் காலையில் ஹோமத்துக்கு வந்துடுறேன்னா. நான் அழைக்காமையே எனக்கு ஒரு சுவாசினியும் ஒரு கன்னியாவும் வந்து வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போயிட்டா. இதை விட எனக்கு அம்பாள் வந்து என்ன கொடுக்கணும் சொல்லுங்களேன், இதுவே எனக்கு போதும். I am so happy. ஒரு சின்ன நம்ம பூஜை நமக்குள்ளே நம்ம பண்ணிக்கிட்டா கூட தெய்வம் வந்து அதை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து ஒரு ப்ரூஃபு. ஸோ இன்னைக்கு காலையிலேயே எனக்கு வந்து ஒரு சுமங்கலி வந்து தங்கமலர், அப்புறம் அவள் பொண்ணு வந்தா, ரெண்டு பேரும் அவளுக்கு நான் வெத்தலை பாக்கு கொடுத்தேன். So happy.
ஆமா, ஹோமம் நடத்திட்டு இருக்கும் போதே அவங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கல.
ஆமாம்
சடனா ரெண்டு பேருமே வந்தாங்க. ஹோமத்துல ஃபுல்லா இருந்து அழகா அந்த தாம்பூலத்தையும் வாங்கிட்டு போனாங்க.
ஆமாம் ஆமாம்
நிஜமா நீங்க சொல்றது உண்மைதான் மேம். நம்ம ஒரு ஏதோ ஒரு மனசுல ஒரு விஷயத்த நினைச்சிட்டு நம்ம ஒரு ஹோமமோ இல்ல ஒரு பூஜையோ பண்ணும் பொழுது இந்த மாதிரியான அஹ், சகுனங்கள் நிமித்தங்கள் வந்து இறைவன் வந்து காமிச்சு கொடுக்குறார்.
சம்பவங்கள். ஆமாம் ஆமாம்
அவங்க வந்து வசந்தன் கோ ஓனரோட பொண்ணா மேம்?
ஆமாம், வசந்த் சாரோட பொண்ணு, அவள் பேர் தங்கமலர். எனக்கு ரொம்ப வருஷ நட்பு அவங்க. அவங்க அம்மாவும் வசந்த் சார் இருக்கும்போதே எனக்கு நல்ல பழக்கம். ஸோ அவர் டிவி சேனலில் ஆக்சுவலாக நான் பண்ணணும்னு அவர்கிட்ட நான் போய் பேசும்போது ஜாதகம் பற்றிலாம் அவர் நிறைய பேசினார். நான் மலர்கிட்ட சொன்னேன், அப்படியாக்கா எங்கள் அப்பா அவ்வளோ ஜாதகத்தின் மேலே நம்பிக்கையாக, எங்களுக்கே தெரியாது அப்பா இதெல்லாம் பேசுவாருன்னு சொல்லி. ரொம்ப நல்ல மனிதர் வசந்த் வந்து உழைப்பால் உண உயர்ந்த ஒரு மனிதர் அப்படின்னு சொன்னால் வசந்த் சாரை சொல்லலாம். மலரோட பொண்ணு இப்போ வந்தா இல்லையா, அவளுடைய சலங்கை பூஜைக்கு நான் வந்து சீஃப் கெஸ்டாக போயிருந்தேன். ஸோ நல்லி குப்புசாமி செட்டி ஐயா இருந்தார், சீஃப் கெஸ்டாக போயிருந்தேன். அதுவும் ஃபங்க்ஷன்லாம் ஆரம்பிச்சிருச்சு. அக்கா உங்களுக்கு வெயிட் பண்ணுறேங்க்கா, சீக்கிரம் வாங்கக்கான்னு ஆஃபீஸில் அறக்க பறக்க முடிச்சுட்டு நான் வந்து ஓடினேன். ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நான் நினச்சிப்பேன். எதேச்சியாக வந்தா அவளும். So happy today
Super ma'am. ரொம்ப சிறப்பா ரொம்ப அருமையா இந்த பூஜை போச்சு. இப்ப நம்ம அடுத்து மத்தியானம் அந்த சுகாசினி பூஜைக்காக தயாராயிட்டு இருக்கோம்.
பூஜை. ஆமாம், அதில் நீங்கள் நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்க்கலாம் அந்த வீடியோவில். நம்ம பண்ணுற சுவாசினி பூஜை வந்து ஹால் சின்னது, அதனால நான் ரொம்ப பப்ளிக்கை கூப்பிடலை.
அதையும் சொல்லிடுங்க மேம்.
யாராவது எனக்கு ஒரு பெரிய ஹால் வந்து நீங்கள் ஸ்பான்சர் பண்ணீங்கன்னா சூப்பராக நம்ம பெருசாக பண்ணலாம். பட் இந்த ஹால் வந்து எனக்கு எப்போவுமே சகாதேவன் சார் விஎம்ஏ ஹால்னு சொல்லிட்டு வெஸ்ட் மாம்பலத்தில். ஸோ சகாதேவன் சார், கிஷோர் இவங்கெல்லாம் எனக்கு ஒரு இருபது வருட பயணம் நாங்கள்லாம். அவங்க வந்து பண்ணிக்கோங்க மேம், ப பூஜைக்கு என்ன தாராளமாக அப்படின்னு சொன்னாங்க. அதனால நியூஸ் செவனில் வந்து நம்ம விளக்கு பூஜை பண்ணோம் அந்த இடத்துல. ஸோ இந்த தடவை அதே ஹாலில் நம்ம வந்து சுவாசினி பூஜை பண்ணுறோம். க்ரௌடு எல்லாரையும் எனக்கு கூப்பிடணும்னு ஆசை தான். பட் வர க்ரௌடு எல்லாருக்கும் நம்ம வெத்தலை பாக்கு கொடுக்கணும். அது கொடுக்காம அனுப்பிச்சா நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ மூலமாக அதை பாருங்கள். You will be so happy.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி தை வெள்ளிக்கிழமையில நம்ம ஒரு கிராண்டா எல்லாரையும் வச்சு பண்ணிடலாம் மேம்.
ஆமாம், சி நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வெத்தலை பாக்கு கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். அதுக்கு நம்ம செலவு பண்ணணும், அதுக்கு பெரிய ஹால் கிடைக்கணும். ஸோ நான் எல்லாருக்கிட்டையும் போய் இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு நானும் கேட்க முடியாது. இது எல்லாமே அவங்கவுங்களா செஞ்சது, நான் கேட்கல. சுவாசினி பூஜை பண்ணலாம், நானும் நளினிமாவும் பிளான் போட்டோம். ஸோ நீங்கள் பார்ப்பீங்க நளினிமாவும் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது அந்த வீடியோவில்.
கண்டிப்பா மேம். அந்த நம்ம பண்ணக்கூடிய அஹ், திருவேற்காடுல பண்ணக்கூடிய பூஜைக்கும் நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு கண்டினியூஸா.
ஆமாம் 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 அது ஆமாம். நீங்கள் எல்லாரும் அது பா கோவில் பா பொது இடம், யார் வேணாலும் வரலாம். பட்டு டோக்கன் வந்து நூறு பேருக்கு தான். அது ஏற்கனவே முடிஞ்சு போயிடுது, நம்ம ஏற்கனவே சொன்னதுனால. ஸோ அடுத்தது நம்ம வந்து தை வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன்.
ஓகே மேம், ரொம்ப சிறப்பா இருந்தது இன்னைக்கான பூஜையும் ஹோமமும். ரொம்ப அழகா மக்களுக்கு இந்த பதிவை கொண்டு போய் சேர்ப்போம். Thank you ma'am.
நன்றிம்மா.